அந்த கேள்வி எப்படி கேட்குறீங்க, இந்த கேள்வி எப்படி கேட்குறீங்க, ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறீங்க தலைப்பு செய்திக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்தியா கூட்டணி என்பது வலிமையான கூட்டணி, ரொம்ப வலிமையாக இருக்குது. இதை அசைத்து பார்ப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டு அசைக்க முடியாது. அவரவர்கள் கருத்து சொல்வதற்கு கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை இருக்குது. நான் ஒரு தலைவராக இருந்து நான் பொது வெளியில் பேச முடியாது. எனக்கு சீட்டு வேணும், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எனக்கு வேணும்னா எங்கே கேட்கணும்? கேட்க வேண்டியவங்கிட்ட கேட்கணும். மீடியா முன்னாடி கேட்டால் எனக்கு கிடைக்குமா?
இல்ல
நான் ஒரு தலைவராக இருந்து மீடியா முன்னாடி கேட்கலாமா? அது தலைமை பண்பாது.
இல்ல
சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற கேள்விலாம் கேட்குறீங்க. அவரவருடைய கருத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர் எங்களுடைய நாடாளுமன்ற விப், அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், சீனியர் மோஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைமை தெளிவாக இருக்கிறது. எங்கள் மேலிடம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி, குறிப்பாக எங்களுடைய பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் நேற்றைக்கு முன்தினம் பத்திரிகையாளர் தெளிவாக சொன்னார், நாங்கள் எந்த கட்சியுடனும் கூட்டணி பேசவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மட்டும்தான் கூட்டணி பேசி கொண்டிருக்கிறோம் அப்படி என்று சொல்கிறார். சில பத்திரிகைகள்லாம் அவர்கிட்ட கேட்டாங்க, அதிகார பகிர்வு நீங்கள் கேட்டதை பற்றி. அப்போ சொன்னார், எந்த கட்சி தான் வந்து அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியும், வேணா கொடுத்தா வேணாம் நான் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னார். அகில எந்த தலைமை என்றாலும் எங்களுடைய அகில இந்திய தலைமை தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இங்கே தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியா தலைவராக இருக்கிற அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. ரைட்?
அதாவது அதிகார பகிர்வுங்கிறது வந்து கிரீஷ் சோடங்கர் வந்து வேண்டான்னு சொன்னது மட்டும் இல்ல, இல்ல வேண்டான்னு யார் சொல்லுவா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்ல, அதிகார பகிர்வு அவசியம் அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்னது அவரு.
வேண்டாம்னு சொல்லி அவர்.
அதுதான் அவருடைய கருத்தா இருக்கிறதுனால அதுவே என்னுடைய கருத்துன்னு சொல்லி நீங்களும் வழிமொழிஞ்சீங்க.
ஏங்க, எனக்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைமை என்ன சொல்லுதோ நான் அதை டிஃபர் பண்ண முடியுமா? சொல்லுங்க நீங்கள். அகில இந்திய காங்கிரஸ் தலைமை ஒரு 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 நிமிஷம் சார், எதுவுமே மாறல, அது அதுவாக தான் இருக்குது.
ஆனா இப்ப திடீர்னு வந்து மாறுறதுக்கு என்ன காரணம்?
நீங்கள் தான் மாறுறீங்க. அந்த கேள்வி எப்படி கேட்குறீங்க, இந்த கேள்வி எப்படி கேட்குறீங்க, ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறீங்க தலைப்பு செய்திக்கு.
நாங்க மாறல.
நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்தியா கூட்டணி என்பது வலிமையான கூட்டணி, ரொம்ப வலிமையாக இருக்குது. இதை அசைத்து பார்ப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டு அசைக்க முடியாது. அவரவர்கள் கருத்து சொல்வதற்கு கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை இருக்குது. நான் ஒரு தலைவராக இருந்து நான் பொது வெளியில் பேச முடியாது. எனக்கு சீட்டு வேணும், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எனக்கு வேணும்னா எங்கே கேட்கணும்? கேட்க வேண்டியவங்கிட்ட கேட்கணும். மீடியா முன்னாடி கேட்டால் எனக்கு கிடைக்குமா?
இல்ல
நான் ஒரு தலைவராக இருந்து மீடியா முன்னாடி கேட்கலாமா? அது தலைமை பண்பாது. சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற கேள்விலாம் கேட்குறீங்க. எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் நெகோசியேட் பண்ணுறேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட பேசுகிறேன்னா எதுக்கு கூட்டணி கட்சிகள்? எங்கள் கூட்டணி கட்சி தலைவரோடு நாங்கள் எங்களுக்கு எது தேவையோ நாகரிகமாக கேட்போம், நாகரிகமாக பெறுவோம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் அகில இந்திய தலைமை சில வழிகாட்டுதலை கொடுத்துருக்கு. எங்கள் கிரீஷ் சோடங்கர் அவர் தான் அந்த குழுவோட தலைவர், அவர் பேசிகிட்டு இருக்கார்.
இல்ல அவரு அப்படி சொன்னதுனாலதான் நாங்க என்ன கேட்கிறோம்னா, அந்த அதிகாரங்கிறத கேட்பீங்களா மாட்டீங்களா?
எதுவும் சொல்லலை, அவர் நியாயமாக சொல்லியிருக்கார், நியாயமாக சொல்லியிருக்கார். கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். ரைட்.
சார், நேத்து சார்.
சார், உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் போது திமுக கூட்டணியில வந்து ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல பல இடங்கள்ல வந்து அவங்கள எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் அந்த மனக்குமுறல் உங்களுக்குள்ளதான் இருக்கு, வெளிப்படுத்தலை நீங்க இன்னும். அது போன்ற சூழல் வந்துடக்கூடாதுக்காக தான் வந்து மாணிக்கம் வந்து வெளிப்படையாகவே இப்ப ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்கிறாரு.
ஏங்க, நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேங்க. அவரவர்களுக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குது. அது எங்கே பேசணும்னு இருக்குது. இப்போ எங்களுக்கு தொகுதி வேணும்னா இங்கே முக்கிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். எங்களுக்கு என்ன தேவைன்னு அங்கே தான் போய் சொல்லணும். நான் வந்து தங்க கிருஷ்ணாண்ணங்கிட்ட போய் சொல்ல முடியாது. அவர் எங்களை வாங்கி தர போகிறாரு. ஒரு 2 சீட் எக்ஸ்ட்ரா வாங்கி தருவாரா? கேட்குற மாதிரி அதிகார பகிர்வு அவர் பெற்று தருவாரா? மீடியா முன்னாடி எதுக்கு பேசணும், எதுக்கு அவசியம் இருக்குது? கண்டிப்பாக உங்களை அழைச்சி என்ன ஃபைனல் அக்ரிமெண்ட் வருதோ, ஒப்பந்தம் வரும்போது உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். உங்கள்கிட்ட காட்டாமல் யாருக்கிட்ட காட்ட போகிறோம்? நீங்கள் முன்னாடியே ஒரு பெக்குலேஷன் பண்ணுறீங்கன்னா அது எப்படி? அது அதை தான் கவலைப்பட்டுட்டு போகிறாரு தமிம் அன்சாரி.
இல்ல, இது
ஐயோ ரொம்ப கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, சில பேச்சுக்கெல்லாம் ஊடகங்களில் வருதுன்னா தலைவரை மாரி ஆட்கள் தான் எழுதி விட்றாங்க, ஒன்று ரெண்டமாக எழுதுறாங்க.
ஐயா, அதிகார பகிர்வு பத்தி பேசுற நீங்க இப்ப நீங்களும் அதை தான் பேசிட்டு போற நீங்களே சொல்றீங்க
நாங்க எங்க கருத்தை சொல்லவும் இல்ல, நாங்களா எங்க விருப்பத்தை எழுதல. உங்க தொண்டர்கள் மத்தியில பரவலா பேசப்படுறத மட்டும்தான் நாங்க எழுதுறோம்.
சார்.
எங்கள் தொண்டர்கள்லாம் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள். எங்கள் தலைவர்கள் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்கிறாரோ அதுக்கு கட்டுப்பட்டு கூட்டணி கட்சிகளை வெற்றி பெறுவதற்கு உழைப்பவர்கள். எல்லாரும் மாதிரிலாம் தாந்தோங்கித்தனமாக அறவேக்காட்டு தொண்டர்கள் எங்ககிட்ட கிடையாது. எங்ககிட்ட எல்லாம் வந்து தேசிய நெஞ்சங்கள், தேசிய தோழர்கள். அகில இந்திய தலைமைன்னா முடிவெடுக்குதோ சரின்னு சொல்லுவாங்க.
சரி, அகில இந்திய தலைமை முடிவெடுக்கிறத எடுக்கிறத உங்க தொண்டர்கள் ஏற்றுடுவாங்க.
ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான்.
அப்ப தொண்டர்கள் அப்படி அவசரப்பட்டு போக மாட்டாங்கிறீங்க. அதே தொண்டர்கள் தான் அந்த கருத்தையும் முன் வைக்கிறாங்க. அப்ப அந்த தொண்டர்களை நீங்க என்ன சொல்றீங்க?
ஏங்க நான் தான் சொல்கிறேனே, அவங்களுக்கு பேச்சுரிமை இருக்குது, அவங்கவுங்க பேசுகிறாங்கங்க. நான் பேச முடியுமா? நான் எங்கே பேசணும்? பேச்சுவார்த்தைக்கு போகும்போது பேச்சுவார்த்தை நடத்துகிற இடத்துல நான் பேசணும். நான் எல்லாத்தையும் பேசிட்டேன்னா இங்கே அதுக்கு பேர் என்ன? தலைமை பண்பு. Right, thank you.